ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சிதறு தேங்காய் என்பது விநாயகருக்கு உடைக்கப்படும் ஒரு பிரார்த்தனை ஆகும். சகல பாவங்களையும் தோஷங்களையும் போக்கவும் நாம் செய்யும் செயல்களில் தடை ஏற்படாமல் இருக்கவும் இந்த வேண்டுதல் செய்கின்றோம். சிதறு தேங்காய் உடைப்பதைப் போல் நம் அகங்காரம் எல்லாம் சிதறுகிறது என்று ஆன்மீகவாதிகள் கூறுகிறார்கள். நம் துன்பங்களும் சிதறிப் போவதாக அறியப்படுகின்றது. எப்படி தேங்காய் ஓடு மறைக்கிறதோ அதே போல அறியாமை என்னும் மாயையால் ஜீவாத்மா பரமாத்மாவை உணராமல் நிற்கின்றது. இறைவன் சன்னதியில் அறியாமை என்னும் மாயை அகற்றி பரமானந்தத்தை நுகரச் செய்யும் செயல்தான் சிதறு தேங்காய் போடுவதென்ற தத்துவமாகும். சிதறு தேங்காய் உடைக்கும் போது செய்யக்கூடாதவை: 1, 3 என்று ஒற்றைப்படையில்தான் சிதறு தேங்காய் உடைக்க வேண்டும். 2, 4 என்று இரட்டைப்படையில் உடைக்கக்கூடாது. பெண்கள் சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. குறிப்பாக கர்ப்பமான பெண்கள் வீட்டில் கூட தேங்காய் உடைக்கக்கூடாது. சிதறு தேங்காய் எண்ணிக்கையும் பலன்களும்: ஒரே ஒரு சிதறு தேங்காய் உடைப்பதால் நினைத்த காரியம் அல்லது செல்லும் காரியம் தடையில்லாமல் வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. தடைகளை தகர்த்தெறிய வழி பிள்ளையாருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு செல்லலாம். செய்யும் தொழிலில் உயர்ந்து காட்டவும் நல்ல வேலையில் அமர வேண்டும் என்று நினைப்பவர்களும் நோயால் வாடுபவர்களும் 3 தேங்காய் பிள்ளையாருக்கு சிதறு தேங்காயாக உடைக்க வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்க ஞானம் உண்டாக பிள்ளையாருக்கு 5 சிதறு தேங்காய்களை உடைக்க வேண்டும். தீராத கடன் தொல்லைகள் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்க சிதறு தேங்காய் உடைத்து பிள்ளையாரை வழிபடுங்கள். பிள்ளை இல்லாதவர்கள் புத்திர பாக்கியம் பெற புதன்கிழமையில் தொடர்ந்து 9 வாரங்களாக 9 தேங்காயை உடைத்து பிள்ளையாரை வழிபட்டால் புத்திர பாக்கியம் உண்டாகும். அதே போல திருமணத்தடை நீங்க 11 தேங்காய் உடைத்து 11 வாரம் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் உடைத்து நேர்த்திக்கடன் செய்ய திருமணத் தடைகள் நீங்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.